Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தேழு அறுபத்தெட்டு வசனங்கள். அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வந்து ரொம்ப பாடுகளுக்கு இப்போ பயங்கரமாக உட்படுத்தி கொண்டு போகிறாங்க. அவர் வந்து பிடிச்சதுக்கப்புறம் அவங்க பொய் சாட்சி அவர் மேலே, அவருக்கு விரோதமாக பொய் சாட்சி எழுப்பணும்னு சொல்லி பார்க்குறாங்க. கடைசியில் அந்த பிரதான ஆசாரியன் அவர் எதுவுமே பிரதான ஆசாரியன் எழுந்திருந்து அவரை நோக்கி, இவர்கள் உமக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்று இயேசு கிறிஸ்துட்ட அப்படி கேட்கும்போது இயேசு கிறிஸ்து பேசாமல் இருக்கிறார், அமைதியாக இருக்கார், பேசாமல். அவர் பேசாமல் இருக்கிற பார்த்தா பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேர் உன் உன்னை உன் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன்னு சொல்லி அப்படி சொல்லும்போது தான் இயேசு கிறிஸ்து தன்னோட வாயை திறந்து, நீர் சொன்னபடிதான், எஸ் கிறிஸ்து கிறிஸ்து தானான்னு கேட்டீல்ல, தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து தானான்னு கேட்டதுக்கு நீ சொன்னபடிதான், அன்றிய மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதற் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அதுக்கு பதில் சொல்றார். இதை கேட்டதுமே பிரதான ஆசாரியன் தன்னோட வஸ்திரத்தை கிழிச்சிட்டு, இதுக்கப்புறம் வேற எந்த சாட்சி வேணாம், இது ஒன்னே போதும், தேவதூஷணம் சொல்றதை கேட்டமேன்னு சொல்லி அதை போ அந்த தூஷணம் தேவதூஷணம்னு சொல்லி அவங்க அதை அவர் குற்றப்படுத்துகிறாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களே ஜனங்களே, இது என்னமா தோன்றுன்னா, இந்த இவங்க வந்து மரணத்துக்கு பாத்திரனா இருக்கிறான்னு சொல்லி அங்கே உள்ள ஜனங்கள், யூத ஜனங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ தான் எல்லாரும் அவர் இன்னும் பயங்கரமாக அவமானப்படுத்தி பயங்கர பாடுகளுக்கு உட்படுத்துகிறாங்க. பாருங்க, அவர் எதுக்குமே வாயை திறக்கல, அமைதியாக இருக்கார். இது இந்த இது சொன்னதுமே தேவதூஷணம் சொன்னாங்க, இவன் மரணத்துக்கு பாத்திரம் இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் மூஞ்சில காரி துப்புறாங்க, அவரை கொட்டுறாங்க, தலையில கொட்டி குனிய வச்சு தலையில கொட்டி கன்னத்துல அரைஞ்சு, ஓ நீ ஞான திருஷ்டியில பார்த்து சொல்லு, நீ கிறிஸ்து கிறிஸ்துவே உம்மை அடித்தவன் யார், அதை ஞான திருஷ்டினால் எங்களுக்கு சொல்லுன்னு சொல்லி ரொம்ப கேலி கிண்டல் பண்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகிமையின் தேவன், அந்த பரலோகத்தில் அவர் எவ்வளோ ஒரு மகிமையில பிரசன்ஸ்ல அவர் இருக்கலாம். அவர் ஏன் பரலோகத்தையே துறந்து இந்த பூமிக்கு வந்தார்? உங்கள் மீதும் என் மீதும் வைத்த அன்பின் நிமித்தம். பாருங்க, அவரு இந்த ஒரு காரியங்களுக்காக தான் அவர் எல்லாம் அவருடைய வாழ்நாள் பயணம் இந்த முப்பத்தி மூன்றரை வருடங்கள் அவர் இந்த பூமியில வாழ்ந்திருக்காரு. அந்த கடைசி மணி நேரத்துக்குள் வந்துட்டார். அவர் தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுக்குற அந்த லெவலுக்கு வந்துட்டார். இப்ப பாருங்க, எந்த அளவுக்கு, அதாவது பிசாசுகளோட ஏஜெண்டாக இருக்க மனிதர்கள், அதை பிசாசுக்கு யார் யாரெல்லாம் இடம் கொடுக்குறாங்களோ அவங்களாம் பிசாசுக்கு ஏஜென்ட்ஸ், ஏஜெண்டாக செயல்படுறாங்க. பாருங்க, இது வந்து அவரை ரொம்ப அவமானத்துக்கு நிந்தைகளுக்கு உட்படுத்துகிறாங்க. இதை விட தரமட்டமாக கேவலப்படுத்த ஒன்றுமே கிடையாது. காரி மூஞ்சிலே துப்புறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம மேலே யாராவது அப்படி பண்ணியிருந்தா விடுவோமா? இல்லை நம்மளை பற்றி யாராவது ஏதாவது ஒன்று சொன்னால் விட்டுருவோமா? நமக்கு அந்த சுயம் வேலை செய்யுதுல, என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, என்ன இப்படி பண்ணிட்டாங்களே, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் தப்பு செய்யாததுக்கு ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம நிற்போம்ல. பாருங்க, ஆண்டவர் என்ன தப்பு பண்ணார்? எந்த தவறுமே பண்ணலை. அவரை பிடிச்சி என்ன அவமானப்படுத்தி அவரை வந்து க தலையில கொட்டி கன்னத்தில் அரைஞ்சு, உன்னை கொட்டினது யாரு, உன்னை அரைஞ்சது யாரு, ஞான திருஷ்டியில பார்த்து சொல்லுன்னு சொல்லி எவ்வளோ கேவலப்படுத்துறாங்க. ஏன்னா தேவனுடைய குமாரன்னு சொல்லிட்டாங்களாம். இவர் வந்து இவங்க வந்து இந்த யூத ஜனங்க இந்த பழைய ஏற்பாடு முறைமைகளை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது மோசேயோட கற்பனைகள் கட்டளைகள் படி ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரே ஒரு தேவன் தான் எங்களுக்கு, யெகோவா பிதா, அவர் ஒருவர் தான் தேவன். இது எங்கிருந்து வந்தது தேவகுமாரன் சொல்லி? பிதாக்கு எங்கே கல்யாணம் ஆச்சு, எப்படி எப்படி பையன் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி விதண்டாவாதமாக அவங்களுக்கு அறியாமையில், அந்த சத்தியம் புரியாமையில் அவங்க பேசுகிறாங்க. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பொறுமையாக சகிக்கிறார். அவர் பரலோகத்தின் மகிமை விட்டு இந்த பூமிக்கு நமக்காக இறங்கி வந்து ஒரு சாதாரண மனிதனாக அவர் இந்த பூமியில வாழ்ந்து காண்பித்து, இப்போ கூட பாருங்க, அந்த அவமான நிந்தைகள் வரும்போது நமக்கு அவர் ரோல் மாடலாக இருக்காரு. உங்களையும் யாராவது அவமானப்படுத்தினா, நீங்கள் செய்யாத தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிச்சா என்னையே நினைத்து கொள்ளுங்கள், இயேசுவே நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தான் அவர் இந்த பாடுகள் கூட அவர் பொறுமையாக சகிக்கிறார். வாய் திறவாத அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல அவர் பொறுமையாக இருந்தார். வாய் திறவாமல் இருந்தார். என்ன அவமானம் நிந்தைகள் இருந்தாலும் அவர் அப்படியே சகித்து கொண்டார். கொஞ்சம் நினச்சி பாருங்க, இயேசு கிறிஸ்துவை நம்ம வாழ்க்கையில கண்முன் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வைப்போம் என்றால் நமக்கு பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்குது எபேசியர்ல, உங்களுக்கு உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் துணிவுடன் இருங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்றாரு. உலகத்தில் உபத்திரங்கள் உண்டு, நமக்கு உப உபத்திரங்கள் இருக்குன்னு சொல்லியே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உபத்திரங்கள் வரும்போது, நெருக்கங்கள் போராட்டங்கள் வரும்போது நாம் இயேசு கிறிஸ்துவே கண்முன் நினைத்து கொள்ள வேண்டும். சிலுவையில் அவர் பட்ட பாடுகளை நினைத்து கொள்ள வேண்டும். பாருங்க, எவ்வளோ அவமானப்பட்டாரு. நம்மளை யாராவது சொன்னால் சொல்லிட்டு போட்டோம். நம்ம ஒன்றே ஒன்று நம்ம கான்செப்டில் நினைக்க வேண்டியது, நம்ம ஒரு டெட் பாடின்னு நினைக்கணும். நம்ம உயிரற்ற சரீரமாக இருக்கிறோங்கிறத அந்த நினைப்பு எப்போவுமே நமக்கு இருக்கணும். நம்ம சுயம் எப்பயே செத்தாயிற்று, நம்மளோட இந்த இந்த பாவ சரீரம் என்றைக்கோ மரித்தாயிற்று, நம்மளுடைய சுயம் சாம்பலாயிற்று, நாம் என்றோ இறந்து விட்டோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு எப்போவுமே இருக்கணும். அப்படி இருக்கும் என்றால், அப்படி செத்த சரீரத்தில் நம்மளை யாராவது அவமானப்படுத்தினாலும், நிந்தைகள் அவமானங்களை ஏதாவது செய்தாலோ, நம்மளை இல்லை, கிறிஸ்துவே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நம்ம ஞானஸ்தானத்தில் தண்ணீரில் முழுகும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாம் அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று, நாம் மரித்தாயிற்று, நாம் இறந்து விட்டோம். நம்மளுடைய சுயமெல்லாம் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, நம்மளோட ஆசைகள் இச்சைகள் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. நாம் இப்போது தண்ணீரிலிருந்து மூழ்கி எழும்பும்போது கிறிஸ்துவுக்குள் உயிர் தெழுந்திருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள் உயிர் தெழுந்திருக்கிறோம். கிறிஸ்து அவர் இப்போ ஆவி நிலையில் இருக்கிறார். அவருக்கு சரீரம் இப்போது கிடையாது, ஆவி நிலையில் இருக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு சரீரம் வேணும். அதுதான் எப்போது நான் மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் அப்படின்னு பவுல் சொன்னபடி நாமும் ஒவ்வொரு டைமும் நம் இருதயத்திலும் சிந்தைகளும் அறிக்கையிட வேண்டும், அறிக்கையிட வேண்டும். நம்மளுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாமே, நம்மளுடைய சிந்தைகள் எப்போதுமே அந்த நினைவோடு இருக்க வேண்டும். கிறிஸ்து எனக்குள்ளே கிறிஸ்து வாழ்கிறார், எனக்குள்ளே கிறிஸ்து ஜீவிக்கிறார். ஆவியானவர் என்னோட சரீரம் ஆவியான தங்குகிற ஆலயம். இந்த சரீரமே நமக்கு சொந்தம் அல்ல. அல்லேலூயா. நம்மளுடைய சரீரமே நமக்கு சொந்தம் அல்ல. அப்ப நம்ம உரிமை பாராட்ட என்ன இருக்கிறது? நம்மளை எது சொ என்ன நம்மளை எது சொன்னாலும் ஏன் நமக்கு வந்து கோவப்படணும், ஏன் நம்ம பதில் பேசணும், ஏன் எரிச்சல் அடையணும்? அது ஒன்றுமே இல்லை. நாம் சத்தியம் புரியாமல் இருக்கும்போது தான் நாம் அந்த மாதிரி ஒரு உணர்வுக்குள்ளே சென்று விடுகிறோம். பாருங்க, இயேசு கிறிஸ்துவை நாம் கண் முன்னாடி நிறுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவை முகத்தில் காரி துப்புனாங்க, அவர் குனிய வச்சு கொட்டுறாங்க தலையில. அத்த க கண்ணத்தை பார்த்து அரைஞ்சு ஞான திருஷ்டியில பார்த்து சொல்லு, யாரு உன்னை அடிச்சதுன்னு சொல்லி அப்படி கேட்குறாங்க, அவமானப்படுத்துறாங்க, நிந்தைகள், அவமானங்கள். அவர் பொறுமையோடு சகித்தார், வாய் திறவாதிருந்தார், பொறுமையோடு சகித்தார். அந்த சகிப்புத்தன்மையை நாம் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அப்ப கிறிஸ்து அவரோட அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். அவர் நமக்கு ரோல் மாடலாக இருக்கிறார், அவர் நமக்கு மாதிரியை காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார். பாருங்க, அவர் அவரோட வழியில் தான் நாம் நடக்க வேண்டும். நம்மளோட சுய வழி எதுவுமே கிடையாது, நம் சுயமெல்லாம் செத்தாயிற்று. அந்த உணர்வு நமக்கு எப்பவுமே இருக்க வேண்டும். பாருங்க, இந்த வேத வசனத்தின் மூலம் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க உங்களோடும் அடிமை என்னோடும் ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்கள் வெகு கொடியதாக இருக்கிறது. நம் குடும்பத்திலும் நம் உறவு முறைகளிலும் வேலை ஸ்தலத்திலும் நாம் அறிமுகம் உள்ளவங்க அறிமுகம் இல்லாதவங்க எல்லாரிடமும் நாம் சாட்சியை காத்து கொள்ள வேண்டும் என்றால் கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் செய்கிறார். என்னை பெருமை பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, நான் மரித்தாகிவிட்டது, என் சுயம் செத்ததாகிவிட்டது. என்னை யாராவது ஏதாவது சொன்னா இப்ப நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார், என் கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
யார் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டும், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அறியாமல் பேசுகிறார்கள் பாருங்க. இயேசு கிறிஸ்து அவர் தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுத்தனால தான் அந்த சிலுவையில் அவர் எல்லா பாடுகளுங்கெல்லாம் பாடுபடுத்துகிறாங்க, படாத பாடு. அப்பையும் அந்த கல்வாரி சிலுவையில் அவர் சொல்கிறாரு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அல்லேலூயா. பாருங்க, இப்படி ஒரு ஜெபம் பண்ணணும்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்திருப்பார் பாருங்க. அவர் எவ்வளோ மனுக்குலத்தின் மேலே எவ்வளோ அன்பு கரிசனை உள்ளவராக இருந்திருக்கார் பாருங்க. அவங்க சுயமாக ஏதோ செய்யலை, அவங்க அறியாமையில பண்ணுறாங்க. ஆண்டவரே அவங்களுக்கு மன்னிச்சிருங்கப்பா. பாருங்க, அவங்களுடைய சூழ்நிலையில் இருந்து அவர் யோசிக்கிறார். அந்த ஒவ்வொருவருக்கும் அந்த ஆத்துமாக்கள் இருக்குது, அவங்க அறியாமையில் செய்கிறாங்க. ஐயோ அந்த ஆத்துமா அறியாமையிலிருந்து நரகத்துக்கு போயிருமே, அந்த ஆத்துமா ரட்சிக்கப்படணுமே, தண்டனை அனுபவித்து விடக்கூடாதே அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளே ஒரு அங்கலாய்ப்பு. நமக்கும் அந்த ஒரு அங்கலாய்ப்பு வேணும். ஒவ்வொருவரையும் நமக்கு விரோதமாக யாராவது பேசிவிட்டால் நாம் எதிரியாக பார்க்கக்கூடாது. அதான் எபேசியரில் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது, மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல உங்களுக்கு போராட்டம் உண்டுன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்திலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. பார்த்தீங்களா? தெளிவாக ஆண்டவர் ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறார் பவுல் பவுல் மூலமாக வெளிப்படுத்தி. அப்போ நமக்கு போராட்டம் பிசாசோட தான் நமக்கு போராட்டம். நமக்கு ஒரே ஒரு எதிரி பிசாசு, இன்னொரு எதிரி வேற எங்கே இல்லை, நமக்குள்ளே தான். நமக்குள்ளே தான் போராட்டம், நமக்குள்ளே தான் எதிரி நமக்குள்ளே இருக்குது. இங்கே இருங்க, நம்ம சரீரம், ஆவி, ஆத்மா, இந்த மூணு மூணு வகையான இதுக்குள்ளேயே போராட்டம் போராட்டம். ஆவி, கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஆவியானவர், ஆவி, ஆண்டவருடைய ஆவியும் நம்மளோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. இந்த சரீரம், மண்ணான சரீரம், இந்த உலக ஆசைகள் இச்சைகள் இதற்கு அடிபணிந்து போய் கிடக்கிறது. அப்போ இது வந்து உலக காரியங்களை கவனித்து பார்க்கிறது சரீரம். ஆவி வந்து ஆண்டவருடைய இணைந்திருக்கிறது. ஆண்டவர் ஆவிக்குரிய காரியங்களில் ஆவி இருக்கிறது. இந்த இடைப்பட்டது ஆத்மா. இதில் எந்த சைடு வலுவாக இருக்கிறதோ அந்த சைடு போய் சாஞ்சுக்கும் ஆத்மா. இப்போ ஆவிக்குரிய பிள்ளைகள், ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள் ஆவிக்குரிய காரியங்கள் செய்யும்போது அனுதினமும் வேதத்தை வாசிப்பதும் ஜெபிப்பதும் வேத அந்த பரிசுத்தவான்கள் ஐக்கியத்தோடு கூடுகையில் இருப்பதும், நம் ஜெப சிந்தனையோடு கிறிஸ்டியன் மெசேஜை போட்டு கேட்குறதும், பாடல்கள் கிறிஸ்துவ பாடல்கள் பாடுகிறதும், அந்த டியூட்டிலையும் போகும்போது அந்த உலக பிரகான காரியங்களில் அரட்டை அடிக்கிறதுல கலந்து கொள்ளாதபடி பிரித்தெடுக்கப்பட்ட பாத்திரமாக, உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பாத்திரமாக, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி இருக்கிறவர்கள் தான் ஆவிக்குரிய பிள்ளைகள். அப்படி இருக்கும்போது இந்த ஆத்துமா ஆவியோடு சேர்ந்து கொள்கிறது. ஆனால் உலக பிரகாரம் ஈடுபட்டு உலக காரியங்கள், சினிமா பார்ப்பது, போதை வஸ்துக்களை அடிமையாவது, கெட்ட பழக்கங்கள் பழகுவது, சரீர இச்சைகளை நிறைவேற்றுவது, இப்படி அநேக காரியங்கள் மாமிசத்தோட காரியங்கள் வலு வலுவாக இருக்கும்போது இந்த ஆத்துமா மாமிசத்தோடு ஒட்டி கொள்கிறது. அப்போ நமக்குள்ளேயே இரண்டு விதமான போராட்டங்கள் இருக்கிறது. அப்போ நமக்கு நிந்தைகள், அவமானங்கள் வேறு எங்கே இல்லை, நமக்குள்ளே இருக்கிறது. அதை நாம் கடிந்து ஜெபிக்க வேண்டும். நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாக நாம் அதிலேயே நிலைத்திருப்போம் என்றால் நாம் இந்த உலகத்திற்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. ஆத்துமாவை நம்ம செயல் இழுத்து கொள்ளலாம். ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆத்துமாவை தன்வசம் இழுத்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து வழியிலே நடக்க வேண்டும். அப்போ அவமானங்கள், நிந்தைகள், நெருக்கங்கள் எல்லாம் மாமிச பிராண காரியங்கள், உலக பிராண காரியங்கள், உலகத்தின் மாமிசத்தின் கிரியைகள், அதெல்லாம் நாம் அதற்கு இடம் கொடுக்காதபடி இருக்கும்போது எந்த அவமானமோ நிந்தையோ நெருக்கமோ எது வந்தாலும் நம்மளை பாதிக்காது. அல்லேலூயா. நாம் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் ஜனவரி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதியை காண கிருபை செய்தீரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீ நல்லவர் ஆண்டவரே. எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிற ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லிக்கிற ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையா. இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளில் எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோ உங்களுடைய சித்தத்தை படி நடத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை மூலம் எங்களோடு நீர் பேசினீர், இடைப்பட்டீர். அவமானங்கள், நிந்தைகள், நெருக்கங்கள், இடர்பாடுகள் என்ன வந்தாலும் பொறுமையோடு சகிக்க கிறிஸ்துவே நாங்கள் நினைத்து கொள்ள, இயேசு கிறிஸ்துவே கண்முன் நிறுத்த ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா ரோல் மாடலாக எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா, இயேசு கிறிஸ்துவே நினைத்துக் கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கிறிஸ்து எங்களுக்குள்ளே வாழ்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக, பரிசுத்த ஆவியானவர் எங்கள் சரீரம் பரிசுத்த தங்குகிற ஆலயம் ஆண்டவரே. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, எங்களை கொண்டு அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. இந்த நாள் முழுவதும் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Thank you Jesus.